Mahanadhi சீரியல்ல சாரதாவும் காவேரியும் அப்பளம் கொடுத்த அந்த கடைக்கே விசாரிக்க போயிட்டாங்க. அங்க போன உடனே கடைக்காரர் ஓனரும் நடந்த எல்லா உண்மையுமே சொல்லிட்டாரு. அந்த தம்பி தான் வந்து வாங்கிக்கிட்டு போனாப்ல, அந்த தம்பி உங்களுக்கு உதவி பண்ணணும்னு தானே எல்லாம் வாங்கிக்கிட்டு போனாப்ல, இதுல உங்களுக்கு என்ன பிரச்சனை அப்படின்னு கேக்குறாங்க. அதுக்கு சாரதா இருந்துகிட்டு இதுக்கப்புறம் எங்களோட அப்பளம் உங்களுக்கு கொடுக்கவே மாட்டோம் அப்படின்னு கோவமா வீட்டுக்கு போறாங்க. வீட்டுக்கு போனவங்க நான் போய் அந்த விஜய கேள்வி கேட்காம விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சண்டை போட்டுக்கிட்டு இங்க விஜய திட்டலாம் அப்படின்னு சொல்லி வந்தா நம்ம விஜய் வந்து பாத்தீங்கன்னா சாரதாவை பேசியே மயக்கிடுறாப்ல. நான் பண்ணுனது தப்பு தான், என்னால காவேரி இல்லாம இருக்க முடியாது, நீங்க எங்க போனாலும் அங்க நான் வந்துகிட்டு தான் இருப்பேன் அப்படி இப்படின்னு ஏதோ ஏதோ பேசுறாங்க. சாரதாவால அதுக்கப்புறம் எதுவுமே பேச முடியல. அவங்க மாட்டுக்கு அமைதியா போய் உட்கார்றாங்க. என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லி கேட்டா அங்க சாரதா இருந்துகிட்டு காவேரியை பார்த்து, உனக்கு அந்த பையனோட போய் வாழணும் அப்படின்னா போய் வாழு, நான் அதுல எல்லாம் தலையிட மாட்டேன், இதுக்கப்புறம் அதே டைம்ல வந்து நான் உங்ககிட்ட பேசவே மாட்டேன் அப்படின்னு மறுபடியும் பிளாக்மெயில் பண்றாங்க. சோ அங்க என்ன நடந்தது அப்படிங்கிறது காவேரிக்கு தெரியல இல்லையா? நான் போய் விஜய் கிட்ட பேசிட்டு வரேன் அப்படின்னு காவேரி கிளம்பி போறாங்க. அங்க நம்ம மாமி முன்னாடியே நின்னுகிட்டு இருக்காங்க. நீ எங்கிட்டயே அந்த தம்பி கிட்ட பேச போற, இப்பதான் உங்க அம்மா வந்து அந்த தம்பி கிட்ட சண்டை போட்டுட்டு போறா, பத்தாதுக்கு நீனும் சண்டை போட போறியா, நீ என்ன அந்த பையனோட ஆத்துக்காரியா அப்படின்னு சொல்லி கேட்க, ஆமா அப்படிதான் வச்சுக்குங்க அப்படின்னு காவேரி வந்து உள்ளார போறாங்க. பின்னாடியே நம்ம மாமியும் போறாங்க. அங்க பான போன உடனே வந்து காவேரி விஜயை பார்த்து நான் உங்க கூட கொஞ்சம் தனியா பேசணும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஆனா பக்கத்துல மாமி இருந்துகிட்டு நீ கவலைப்படாத தம்பி, நான் பாத்துக்கிறேன் எல்லாம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்க விஜய் இருந்துகிட்டு, மாமி குழந்தை ஏதோ பேசணும்னு ஆசைப்படுது, நீங்க ஏன் தடுக்கிறீங்க, பேசிட்டு போகுது அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறாரு. வெயிட் பண்ணி பார்க்கலாம் நாளைக்கு என்ன நடக்க போகுதுன்னு.